ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த மழைக்கு இதமாக ஒரு சிப்ஸு தான் நம்ம வந்து பொரித்து சாப்பிட போகிறோம். அதுவும் வந்து கார்னில் செஞ்சது தான். இது வந்து எல்லா மார்க்கெட்லேயுமே கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அரை கிலோ அப்படின்ட்டு இந்த மாதிரி பேக்கெட்டில் நிறுத்து கொடுத்துருவாங்க பாருங்கள். அது வாங்கி வச்சுருந்தது தான். இப்போ வந்து அப்பப்போ இந்த சாயந்தர டைமில் ஒரு காஃபியும் இதுவும் வந்து பொரித்து வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் நம்ம இது வந்து பொரித்து ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க, அதுவுமே வாங்கி சாப்பிடலாம். ஆனால் அது எப்போ பொரிச்சாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இப்போ இதை மட்டும் வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் நம்மளே அப்பப்போ பொரித்து சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தான் எண்ணெய் விடிய பாருங்கள். ஏன்னா இதில் நம்ம மொத்தமாக போட்டு பொரிக்க போகிறதில்ல. ஒரு 3-4 கை அளவுக்கு போட்டாலே போதும், நிறைய பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நான் எந்த அளவுக்கு அந்த சிப்ஸ் போடுறேன் பாருங்கள். பக்கத்தில் ஒரு பாத்திரம் வந்து நல்லா சுத்தமாக ஈரம் எதுவுமே இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். தீயை வந்து நல்லா மீடியமில் வச்சிடணும். போட்ட உடனே அப்படியே இது கறிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா மீடியமில் வச்சுட்டு பொறுமையாக இதை பொரித்து எடுக்கணும். கொஞ்சம் தான் போட்டேன் பாருங்கள், அதுவே வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கா. நிறைய எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து அதை மொத்தமாக போட்டு போட்டு பொரித்து எண்ணெயெல்லாம் வீண் தானே, அதனால தான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எப்போவுமே வந்து நம்ம அளவுக்கு அதிகமாக எண்ணெய் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதை மறுபடியும் வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண அதோட டேஸ்ட்டே மாறிடும். அதனால் நான் வந்து இதை கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். மறுபடியும் இந்த எண்ணெய் வந்து நம்ம கடைசியில் ஒரு அப்பளம் பொரிக்கிறதுக்கு எதுக்காவது எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து ஒரு 4-5 கை எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு கையில் எடுக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு டைம் நான் போடுறதை அப்படியே பொரித்து எடுத்துகிட்டு இருக்கிறத காமிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இது மொத்தம் நாங்கள் வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து பொரித்து எடுத்திருந்தேன். நிறையெல்லாம் இல்லை. என்னதான் இருந்தாலும் இது நம்ம வந்து கடையில் வாங்கி பொரிக்கக்கூடியது தான். அதெல்லாம் இனிமேல் வந்து மசாலாக்கள் எல்லாமே சேர்க்கும்போது எல்லாருக்குமே வந்து வயிற்றுக்கு ஒத்துக்கிடாது. அதனால நிறையெல்லாம் சாப்பிட கொடுக்காண்டா அப்படின்ட்டு அளவாக தான் பொரித்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து கடைசியில் அதே எண்ணெயிலே ஒரு பிடி கருவேப்பிலையும் போட்டு அதையும் பொரித்து அது கூட எல்லாம் சேர்த்துக்கிட போகிறேன். கடைசியில் நம்ம வந்து மசாலா மட்டும் சேர்த்து அதை வந்து சாப்பிட போகிறோம். அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் பொரித்து எடுத்து வச்சாச்சு பாருங்கள். இதில் கொஞ்சமாக வத்தல் தூள் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் டேஸ்ட்டுக்காக மட்டும் உப்பு அதிகமாக சேர்த்துறாதீங்க, அதுக்கப்புறம் வாயில் வைக்க ஆகாது. இப்போ இது அந்த பாத்திரத்திலே நல்லா குலுக்கி விட்டோம் அப்படின்னா எல்லா இடமும் அந்த உப்பும் காரமும் பட்டுருமோ, அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியாக ஒரு 3-4 சின்ன சின்ன கிண்ணத்தில் எடுத்து வச்சு சாப்பிட போகிறோம். அவ்வளோதான். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிள் ரெசிபி தான். மழைக்காலங்களில் இது வந்து வாங்கி வச்சு பிள்ளைங்களுக்கு நம்மளே செஞ்சு கொடுக்கும்போது கொஞ்சம் நல்லாவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.